அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரிக்கு தாங்க வந்திருக்கோம். அதியமான் கோட்டை ஸ்ரீ காசி காலபைரவர் அப்படின்ற கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு எங்கெங்கேருந்தோ நிறைய கூட்டம் வருவாங்கங்க. முக்கியமாக கர்நாடகா, பெங்களூர்லேருந்து நிறையா பேர் வருவாங்க. ஏன்னா அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் தூரம் அப்படிங்கிறதுனால எல்லா ஊர்லேருந்தும் நிறைய மக்கள் வருவாங்கங்க. நாங்கள் போகும்போது மணி நாலு இருபதுக்கு நாங்கள் வந்து நின்னோம். நாங்கள் வந்து நின்று பத்து நிமிஷம் கழித்து இவ்வளோ கூட்டம் வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம், பின்னாடி இன்னும் நிறைய பேர் சுற்றிட்டு இருக்கிறாங்கங்க. இருக்க இருக்க ரொம்ப அதிக கூட்டம் வந்துச்சே ஒழிய கம்மியாகலை, வந்துட்டே இருந்தாங்க. இங்கே கியூஆர் கோடு இருக்குது, அதில் நன்கொடை செலுத்தி மேலே காலபைரவர் தெரியுறாரு பாருங்க. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். இங்கே கயிறு வச்சுருக்காங்க, கயிறும் நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த ரெட் கலர் டப்பாவில் வந்து தீர்த்தம் வச்சுருக்காங்க. உள்ளார அபிஷேகம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதனுடைய தீர்த்தம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கலாம். அப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க, அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். வெளியே வரும்போது பாருங்கள் எவ்வளோ கூட்டம், எவ்வளோ கூட்டம் போயிட்டே இருக்காங்க பாருங்க. இருக்க இருக்க இன்னும் அதிகமாயிட்டே தான் இருந்தது. அப்புறம் வரும்போது இந்த கூடையெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வரமிளகாய் வச்சுருந்தாங்க. அந்த பக்தர்கள்லாம் கொண்டாந்து கொடுப்பது போல் இருக்குது. அதே மாதிரி கட்டைங்களும் வச்சுருந்தாங்க. இந்த யாகம் குண்டால தான் நைட்டு வந்து யாகம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வரமிளகாய் போட்டு யாகம் நடத்துவாங்க. அதே மாதிரி பக்கத்தில் கடைங்களும் நிறையா இருக்குதுங்க. நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு வெளியே வரும்போது விளக்குலாம் நிறைய பேர் வச்சுருந்தாங்க. இந்த விளக்கு வைக்கிற இடத்துல எவ்வளோ கூட்டம்னு பாருங்களேன். நம்மளால் நடக்கக்கூட முடியாது, அந்த அளவுக்கு இருந்தது கூட்டம். எல்லாம் அங்கே ஸ்டாண்டில் வச்சது போக இங்கே கோவில்கிட்டையும் கீழேயும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க நிறைய பேர். எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? அதே மாதிரி இங்கே வந்து சுற்றியும் போடுறாங்கங்க. நம்மளுக்கு தேங்காயில் சுற்றி போடுறதா இருந்தால் சுற்றி போடலாம். அதே மாதிரி பூசணிக்காய் எல்லாமே இந்த மாதிரி எல்லா வகையான இதுலேயும் சுற்றி போடுறாங்க நம்மளுக்கு. இந்த மாதிரி பூட்டு பாருங்கள் எவ்வளோ இங்கே வந்து பூட்டி வச்சுருக்காங்கன்னு. இது ஒரு வேண்டுதல் போல் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து காலபைரவரோட சிலை ஒன்று வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு நாங்களும் கடையில் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நல்லாயிருக்கும். எவ்வளோ கூட்டம் நிற்கிது பாருங்கள் நாங்கள் வந்த பிறகு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் எல்லாருக்கும் வந்து சேரும். மறக்காமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே வரும்போது இந்த திருநங்கைகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள நம்மளுக்கு சுற்றி போடுறாங்க. அதாவது கண்ணு பட்டுடுச்சு அப்படின்னு சொன்னால் திருஷ்டி கழிப்பாங்கல்ல, அதுவும் திருஷ்டி கழிக்கிறாங்கங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.